அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா புதிதாக இணைப்பவர்கள் வந்துட்டு நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம முழுக்க முழுக்க வந்து சந்தையை பார்க்கிறோம். நியூஸ் பேஸ்டு சார்ட் வரைபடம் அப்படிங்கிறது அறவே இருக்காது. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐடிஐ டேட்டா வச்சு நல்லா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சு நல்லா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம காணொலியில் எதுவுமே இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையிலும் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி ஓப்பன் லாஜிக் அடிப்படையிலும் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய காணொலியின் நோக்கமே. இதனை பற்றி மேலும் நீங்கள் அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கும். அதுவே நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி இரண்டு நிமிடங்கள் இருபது வினாடிகள் அடிப்படையில் வந்துட்டு கிஃப்ட் நிஃப்டி இருபத்தி மூவாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற இடத்த காமிக்குது. இது வந்து மே ஃபியூச்சர். அப்போ நம்மளுக்கு தற்போது வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு நம்மளுக்கு தென்படுது. ஆனால் இதன் தாக்கம் இரண்டு மணி நேரம் முன்னம் இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க. இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி நம்மளுக்கு தினமும் ரேஞ்ச், தினமும் ஒரு ஹை லோ அமையப்போகுது. இந்த ஹை லோ எதற்குட்பட்டு இருக்குன்னா ஓப்பனை பேஸ் பண்ணியிருக்கும். அப்போ நேற்றைய தினம் பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தற்போதுக்கு நூறு புள்ளியிலிருந்து நூற்றி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்ச் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போது இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா ஓப்பன்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ ஓப்பன் டு ஹை நூற்றி பத்து புள்ளிகள், ஹை நூற்றி இருபதாயிரத்தி இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி பத்து போயிருக்காங்க. அப்போ எழுபது புள்ளிகள் open to high, open to low நூற்றி அறுபது புள்ளிகள். நம்மளுக்கு பயணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. அப்போது சந்தை வந்து இரநூத்தி முப்பது புள்ளிகள் நம்மளுக்கு பயணத்தை கொடுத்துருக்காங்க. இரநூத்தி நாற்பது புள்ளிகள் பயணத்தை கொடுத்துருக்காங்க மொத்தமாக. நேற்று அதிகப்படியான ரேஞ்ச், நேற்று அதிகப்படியான ரேஞ்ச். ஆனால் சந்தை யாரெல்லாம் உற்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஒரு பன்னிரெண்டு மணிக்கே நம்மளுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தாச்சு. இந்த மிட்டிலேயே பன்னிரெண்டு மணிக்கே இந்த கொடுத்தாச்சு ஒரு பெரிய ஏற்றம். இங்கிருந்து ரேஞ்சை பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் நாற்பத்தொம்பது நூற்றி அஞ்சுனா நாற்பத்தொம்பதாயிரத்தி எழுநூறுனா கிட்டத்தட்ட அறநூறு புள்ளிகள் ஓப்பன்லேருந்து. அதற்கப்புறம் சந்தை என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஏன்னா இன்னும் அதுக்கு பன்னெண்டு மணிக்குன்னா நம்மளுக்கு இன்னும் மூன்று முப்பதுக்கு தான் சந்தை முடியணும். அப்போ இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய சந்தை எல்லாம் இந்த இரண்டு முப்பதுக்கு மேலே என்ன நடக்குது அப்படிங்கிற ஆய்வை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போது நம்ம வந்து உங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, அலுவலகத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன முன்னாடி போயிட்டாலும் கூட அந்த ஆஃபீஸ் டயத்துக்கு தான் ஆஃபீஸ் திறக்க போகிறாங்க. அப்போது அதுதான் லாஜிக். அப்போது நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் போனாலும் கூட நீங்கள் வந்து உங்களுடைய அலுவல் வேலையை செய்ய முடியாது. ஏன்னா அலுவலகம் திறக்காமல் உங்கள் அலுவல் வேலையை எப்படி செய்ய முடியும்? அப்போ அதுபோல் ஒரு பன்னிரெண்டு மணிக்கே ஒரு இம்பேக்ட் கொடுத்தவங்க இரண்டு மணிக்கு மேலே என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த ட்ரெண்டு பார்த்திங்கன்னா ஏறி இருக்கு, சந்தை வந்து ஏறி இருக்கு. இது வரைபட விளக்கம் இல்லை, உங்களுக்கு புரிதலுக்காக. அப்போ சந்தை ஏறி இருக்கு அப்படின்னா இந்த இரண்டு, அதாவது இரண்டு மணிக்கு மேலே நம்மளுக்கு பார்த்தால் இதனுடைய தொடர்ச்சி அப்படிங்கிறது இருபது சதவீதம் தான் இருக்கும். நேற்றைய இறக்கம், அந்த இரண்டு மணிக்கு மேலே வந்த இறக்கம் எண்பது சதவீத வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், ஆப்ஷன் பையராக இருந்தால் இரண்டாம் பகுதியில் வந்துட்டு முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒருமுக பயணம் அமையறக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்ட்டு அதற்குண்டான சிறந்த எடுத்துக்காட்டு நேற்றைய பயணம் நம்மளுக்கு நேற்றைய சந்தையோட மூமெண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மாத ஏற்றங்கள் ஒரு பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு முப்பதுக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே நம்மளுக்கு கிடைச்சா இரண்டாம் பகுதி பயணம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு ரிசர்ச் பண்ணிங்கன்னா, ஆய்வு பண்ணால் உங்களுக்கு பல விடயங்கள் கிடைக்கும். அதற்கப்புறம் வந்து சந்தை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்றில் முடிவு பெற்றிருக்காங்க. நேற்றைய ஹைலோ தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதனுடைய பிரேக் ஈவன் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு சீசா விளையாட்டாக நம்ம வந்து இதை க கருதணும். அப்போ இது ஒரு நாற்பத்தொம்பதனாயிரத்தி எழுநூறும் இது ஒரு நாற்பத்தி ஒன்பதனாயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு எழுநூறு புள்ளிகள் வித்தியாசம். அறநூற்றம்பது புள்ளிகள் தான் நம்ம எழுநூறுவா எடுத்துக்கலாம் கூட முந்நூற்றம்பது புள்ளிகள்னால் நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி ஒம்பது நானூறு அப்படிங்கிறது ஒரு இம்பேக்ட் நடுநிலை புள்ளியாக பார்க்கப்படுகிறது. முதல்ல அட்டவணை எங்கே இருக்குது, ஃப்யூச்சர் எங்கே இருக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இங்கே ஃப்யூச்சர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஆப்ஷன் செயினை பார்த்ததுமே சொல்ல தெரியணும், கற்றுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு ப்ரீமியம் எங்கே ஒரே மாதிரி இருக்காங்கன்ட்டு முதல்ல நம்ம பார்த்தா தெரியும். இது இரநூத்தி அறுபத்தி மூணு, இது இரநூத்தி ஐம்பத்தி மூணு. அப்போது நாற்பத்தி ஒம்பது முந்நூறு புட்டும் நாற்பத்தி ஒம்பது நானூறு காலும் இணையும் இடம் எங்கே அப்படின்னா மிட் பாயிண்ட்னா நாற்பத்தொம்போது முந்நூற்றம்பது. அப்போ இதில் வந்து புட் ஆப்ஷன்ஸோட விலை ஜாஸ்தியாக இருக்கனால நாற்பத்தொம்போது முந்நூற்றி ஐம்பதுக்கு கீழே ஃப்யூச்சர், அதாவது நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி முப்பதுல இருந்து நான் முந்நூற்றி ஐம்பதுக்குட்பட்டு இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இப்போ முதல் ஃப்யூச்சர் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
இங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதனாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸாக இருக்குது. ஆனால் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நாற்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. நம்ம லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் படியில் தான் ஆப் ஆப்ஷன் செயினில் பார்த்தோம். அதனால் நம்ம சொன்ன மாதிரி நாற்பத்தொம்போது முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு. அப்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கணக்கீடு பண்ண தெரியணும். இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஃப்யூச்சரோட அடிப்படையில் இருக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். ஆப்ஷன் செயினோட ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் அட்டவணை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நாற்பத்தொம்பது ஐநூறு கால், ஐம்பதனாயிரம் கால், நாற்பத்தொம்பதனாயிரம் புட், நாற்பத்தொம்போது ஐநூறு புட். இது வந்து ஒரு ஐடிஎம் புட். இந்த ஐடிஎம் புட்டு மட்டும் வந்திருக்கக்கூடாது, வந்திருக்காங்க. இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இப்போ நம்மளுக்கு சந்தை நாற்பத்தொம்போது முந்நூறில் முடிஞ்சதுனால நாற்பத்தொம்போது முந்நூறோட ரேஞ்சு மட்டும் நம்ம பார்க்கலாம். நாற்பத்தி ஒம்பது முந்நூறு, முந்நூறு காலுடைய ஹை அறநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ நாற்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அவங்களுடைய க்ளோஸ் முந்நூற்றி நாலு ரூபா. நாற்பத்தொம்போது அறநூற்றி நாலு, நாற்பத்தொம்போது முந்நூறு புட்டோட ஹை நானூற்றி அறுபத்தெட்டு ரூபா ஐநூறுன்னு வைத்து கொண்டாலும் கூட நாற்பத்தி எட்டு எட்நூறு, அவங்களுடைய க்ளோஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். அப்போ நாற்பத்தி ஒன்பதனாயிரம். அப்போது சந்தை வந்துட்டு உங்களுக்கு நாற்பத்தி எட்டு எட்நூறுலேருந்து நாற்பத்தொம்பதனாயிரம், நாற்பத்தொம்பது முந்நூறு, நாற்பத்தொம்பது அறநூற்றி நாலு, நாற்பத்தொம்பது எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, இந்த நாற்பத்தி ஒன்பதனாயிரம் கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. option chain இங்கே இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்குது. கால் சைடு இருபது இருக்குது, புட் சைடு வந்து பதினெட்டு இருக்குது. நிஃப்டிக்கு அப்படியே முரண்பாடாக இங்கே இருக்கிறாங்க. நிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகம்னு சொல்லியிருந்தோம். இங்கே வந்து கால் சைடு வந்து நம்மளுக்கு டைம் வேல்யூ அதிகமாக இப்போதைக்கு தென்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கால் சைடு டைம் வேல்யூ இருக்குது அப்படிங்கும்போது சந்தை வந்து மேல் நோக்கிய பயணம் தடைபடுறக்கோ ஒரு வாய்ப்புகள் உள்ளது. அப்படியே நிஃப்டிக்கு முரண்பாடாக BANKNIFTY இங்கே இருக்கிறாங்க. அதனால் இவங்க வந்து இன்றைக்கி வர்த்தகத்தில் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கலாம். அதனால் இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபாரம் பண்ணி அமைத்து கொள்ளுங்கள். புதியவர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய முதலீட்டை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் இந்த ஜூன், அதாவது இந்த வாரமும் அடுத்த வாரமும் உங்களோட வியாபாரத்தை தவிர்த்து பார்வையாளராக இருந்து சந்தையில் என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிறதை ஆய்வு குறிப்பு செய்ய ஏற்படுத்தி கொள்ளுங்க. முடிந்தளவு நீங்கள் விடுமுறை கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏனென்றால் இந்த மாதிரி சுனாமி மூமெண்ட்டில் நீங்கள் வந்துட்டு சந்தையில் லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் இதில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஆனால் இதை தக்க வைப்பது தான் ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் இதிலிருந்து புதியவர்கள், குறைந்த முதலீட்டாளர்கள் சந்தையில் வந்துட்டு நம்ம வந்துட்டு உள்ள பங்கேற்பா பங்கேற்காமல் இருப்பதே நல்லது. அதனால் ஜாக்கிரதையாக இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.